அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வு 9 தேர்வுக்கான பகுதியை நான் ஆல்ரெடி உங்களுக்கு டெலகிராம் குரூப்பில் அனுப்பிட்டேன். கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போட்டு விட்டுட்டேன். நீங்கள் படிச்சுட்டு வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்குங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? இன்றைய டெஸ்ட்டில் 35 கேள்வி இருக்குது. சிம்பிளான கேள்விகளாக தான் இருக்குது. முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். கடைசியாக உங்கள் ஸ்கோர் என்னங்கிறத கமெண்ட்டில் பதிவிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், முற்றிய லுகரம் இந்த தலைப்பை பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா பழைய சமச்சீர் புத்தகம் 8ஆம் வகுப்பில் இருக்குங்க. சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். குற்றிய லுகரம் இதில் உள்ள இயல் என்பதன் பொருள் என்ன? குற்றிய லுகரம் இதை பிரிச்சிங்கன்னா எப்படி வருங்க? பிரிக்கலாமா? குருமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் இப்படி வரும். இதில் இருக்கிற இந்த இயல் என்பதற்கான பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் ஓசை என்பது சரி. இயல் என்றால் ஓசை என்று பொருள். அடுத்த கேள்வியை பாருங்க. குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் எத்தனை வகைப்படுங்க? இதற்கான விடை 6 வகைப்படுங்க. குற்றியலுகரத்தை 6 வகையாக பிரிக்கிறாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. குற்றியலுகரத்தின் மாத்திரை அளவு என்ன? குற்றியலுகரத்தின் மாத்திரை அளவு என்ன? இதற்கான விடை அரை மாத்திரைங்க, அரை மாத்திரை. அடுத்த வினா பாருங்க. 2 எழுத்துக்களை மட்டும் பெற்று வரும் குற்றியலுகர வகை என்ன? குற்றியலுகரம் 6 வகைன்னு பார்த்தோமா? அதில் ஒன்றே ஒன்றில் மட்டும் 2 எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். இதற்கான விடை நெடில் தொடர் குற்றியலுகரம். அடுத்த வினா பாருங்க. குற்றியலிகரத்தில் தவறானது எது? நல்லா கவனிங்க. இங்கே வந்திருக்கிறது குற்றியலிகரம். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது 2 சொற்களை சேர்த்திருக்காங்க. எல்லாமே குற்றியலிகர சொற்கள் தான். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தப்பாக சேர்க்கப்பட்டிருக்கு. இதற்கான பதில் நாகு கூட்டல் யாது சேர்த்துனீங்கன்னா நாகி யாதுன்னு வரும், சரி. வீடு கூட்டல் யாது வீடி யாதுன்னு வரும், கரெக்டு. வண்டு கூட்டல் யாதுன்னா வண்டி யாதுன்னு வரும். வண்டு யாதுன்னு கொடுத்துருக்காங்க, ஸோ தவறு. அடுத்து பாருங்க. வரகு கூட்டல் யாதுன்னா வரகி யாது, இது சரிதாங்க. அப்போ மூன்றாவது ஆப்ஷன் தான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்க. குற்றியலுகர வகையில் பொருந்தாததை கண்டறிக. குற்றியலுகரம் 6 வகைப்படும்னு பார்த்தோமா? இங்கே இருக்கிற 4 சொல்ல 3 வந்து ஒரு கேட்டகரி, ஒன்றே ஒன்று மட்டும் மாறி வந்திருக்கு. அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும்.
இதற்கான பதில் சுக்கு என்பது வன்தொடர் குற்றியலுகரம். பாருங்க, இக்கு வந்திருக்கா? கசட தபர அப்படின்னா அது வல்லின எழுத்து. அப்போ இங்கே வந்திருக்கிறது வன்தொடர் குற்றியலுகரம். கக்ஸு அப்படிங்கிறது இக்கு வந்திருக்கா? இதுவும் வன்தொடர் குற்றியலுகரம். பட்டு இட்டு வந்திருக்கா? இதுவும் வன்தொடர் குற்றியலுகரம். ஆனால் அடுத்து பாருங்க, இந்து வந்திருக்கு. இந்து என்பது மெல்லின எழுத்து. ஸோ இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். ஸோ இதுதான் பொருந்தாதது. அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு தமிழ் அகராதிங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா அவுட் சோர்ஸ் பார்க்க போகிறோம். கேள்வியை பாருங்கள், பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. சொல்லையும் அதுக்கான பொருளையும் கரெக்டாக பொருத்தணும். இதற்கான விடை அடிசில் அப்படின்னா உணவு சோறு, அடிதண்டா அப்படின்னா மண்வெட்டி, அடித்தாறு அப்படின்னா அடிச்சுவடு, அடித்திப்பைனா ஆதாரம். அடுத்த கேள்வியை பாருங்க, அடிப்புதையரணம் என்பதன் பொருள் என்ன? அடிப்புதையரணம் அப்படின்னா என்னங்க? இதற்கான விடை செருப்பு. செருப்பையும் சொல்லுவாங்க, மிதியடி அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற தலைப்பு முல்லைப்பாட்டு. எங்கே இருக்குன்னா 10ஆம் வகுப்பில் புதிய சமச்சீர் புத்தகத்தில் இருக்குது. சரி, கேள்வியை பாருங்க. முல்லைப்பாட்டு எந்த வகையான நூல்களுள் ஒன்று? முல்லைப்பாட்டு எந்த வகையான நூல்களுள் ஒன்று? இதற்கான பதில் 10 பாட்டு நூலில் வருங்க. முல்லைப்பாட்டு என்பது 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. அடுத்த கேள்வியை பாருங்க. முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? இதற்கான பதில் 103 அடிகள் இருக்கு. முல்லைப்பாட்டில் 103 அடி இருக்கு. அடுத்த கேள்வியை பாருங்க. 10 பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் எது? 10 பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் எது? இதற்கான பதில் முல்லைப்பாட்டு தாங்க. 103 அடி தான் இருக்குது. 103 பாடல் நினச்சிடாதீங்க, 103 அடி தான் இருக்குது. அடி அடி. அடுத்த கேள்வியை பாருங்க. முல்லைப்பாட்டு எந்த பாவகையால் ஆனது? இதற்கான பதில் ஆசிரியப்பா அந்த வகையால் ஆன நூல். முல்லைப்பாட்டு என்பது ஆசிரியப்பாவால் ஆன நூல். அடுத்த கேள்வியை பாருங்க. முல்லைப்பாட்டு என்ற நூலை பாடியவர் யார்? முல்லைப்பாட்டு 103 அடி கொண்டது. 10 பாட்டு நூல். 10 பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல். இது எழுதியவர் நப்பூதனார். முல்லைப்பாட்டை எழுதியவர் நப்பூதனார். அடுத்த கேள்வியை பாருங்க. முல்லை திணைக்கான சிறு பொழுது என்ன? முல்லை திணைக்கான சிறு பொழுது. இதற்கான பதில் மாலை என்பது சரி. முல்லை திணைனா மாலை நேரம். அடுத்த கேள்வியை பாருங்க. முல்லை திணைக்கான உரிப்பொருள் என்ன? முல்லை திணைக்கான உரிப்பொருள் என்ன?
இதற்கான விடை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். இந்த உரிப்பொருளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க. இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் இதான் முல்லைத்திணைக்கு வரும். அடுத்த கேள்வியை பாருங்க. சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் கரெக்டாக பொருத்தணும். இதற்கான விடை நேமி அப்படின்னா சக்கரம், கோடு என்றால் மலை, விருச்சி என்றால் நற்சொல், சுவல் என்றால் தோல். இதில் சுவல் அப்படிங்கிறத கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. சுவல் அப்படின்னா தோல்னு அர்த்தம். அடுத்த கேள்வியை பாருங்கள். இலக்கண குறிப்புகளை பொறுத்துக. இலக்கண குறிப்புகளை சரியாக பொருத்த வேண்டும். இதற்கான பதில் மூதூர் அப்படிங்கிறது பண்புத்தொகை, உருதுயர் என்பது வினைத்தொகை, தடக்கை என்பது உரிச்சொல் தொடர், கை தொழுது என்பது மூன்றாம் வேற்றுமை தொகை. அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு கலைச்சொல் அகராதி. இது வந்து பார்த்திங்கன்னா அவுட் சோர்ஸுங்க. கேள்வியை பாருங்கள், பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதை சரியாக பொருத்தணும். இதற்கான பதில் இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. அசிட்டியா அப்படின்னா மந்தம், எஸ் அப்படின்னா திறனர் அப்படின்னு அர்த்தம், அக்குமுலேட் அப்படின்னா திரட்டுன்னு அர்த்தம், அசர்பிக் அப்படின்னா கூர்மையான பேச்சுன்னு அர்த்தம். அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு பரிதிமாற் கலைஞர். பழைய சமச்சீர் புத்தகம் 10ஆம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க. சரி, கேள்வியை பாருங்கள். தவறான கூற்றை கண்டறிக. 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். இதற்கான பதில் மதுரையில் விளாச்சேரி அப்படிங்கிற இடத்தில் பிறந்தவர் கரெக்டு. 1870 ஜூலை 6 பிறந்தவர் கரெக்டு. கோவிந்த சிவனார் லட்சுமி அம்மாளின் மகன் கரெக்டு. ஐந்தாவது மகனாக பிறந்தார் என்பது தவறு. இவர் மூன்றாவது மகனாக பிறந்திருப்பார். மூன்றாவது மகனாக பிறந்தவர் தான் பரிதிமாற் கலைஞர். அடுத்த கேள்வியை பாருங்க. பரிதிமாற் கலைஞர் யாரிடம் தமிழ் கற்றார்? இவங்க அப்பா கிட்ட கோவிந்த சிவனார் அவர்கிட்ட வடமொழியை கற்றுக்கிட்டாரு. தமிழை யார்கிட்ட கற்றுக்கிட்டாருன்னா மகாவித்துவான் சபாபதினு ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட கற்றுக்கிட்டாரு. மகாவித்துவான் சபாபதி. அடுத்த கேள்வியை பாருங்க. தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு பரிதிமாற் கலைஞர் தம் இல்லத்திலேயே தமிழ் கற்பித்து அவர்களை டேஸ் என பெயரிட்டு அழைத்தார். தமிழ் பயிலும் மாணவர்களை இயற்றமிழ் மாணவர்னு அழைச்சிருப்பார். இயற்றமிழ் மாணவர். அடுத்த கேள்வியை பாருங்க. மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கத்தை உருவாக்க முயன்றவர்களில் தவறானவர் யார்? மதுரையில் நான்காவது தமிழ்ச்சங்கத்தை உருவாக்குனாங்க. உருவாக்க முயன்றவர்களில் இங்கே யாரோ ஒருத்தர் தவறாக வந்திருக்காரு. இதற்கான பதில் உவே சாமிநாதர், ராகவனார், பரிதிமாற் கலைஞர் இவங்கெல்லாம் முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஆறுமுக நாவலர் வரமாட்டார். இதுதான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்க. யார் தலைமையில் மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் உருவாக்கப்பட்டது? யாருடைய தலைமையில் மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் உருவாக்கப்பட்டது?
இதற்கான பதில் பாஸ்கர சேதுபதி இவர் தலைமையில் உருவாக்கியிருப்பாங்க. பாண்டித்துரை இவர் வந்து பார்த்திங்கன்னா மேற்பார்வை பண்ணியிருப்பார். மேற்பார்வை செய்தவர் பாண்டித்துரை. அடுத்த கேள்வியை பாருங்க. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற சிறப்பு பட்டத்தை வழங்கியவர் யார்? முக்கியமான கேள்விங்க. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி அப்படிங்கிற சிறப்பு பட்டத்தை கொடுத்தவர் யார்? இதற்கான பதில் யாழ்ப்பாணம் சீவை தாமோதரனார் அவர் தான் கொடுத்திருப்பார். அடுத்த கேள்வியை பாருங்க. சூரியநாராயண சாஸ்திரி யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் தாங்க. அவருடைய இயற்பெயர் சூரியநாராயண சாஸ்திரி. தாம் இயற்றிய டேஸ் என்னும் நூலில் தூய தமிழில் பரிதிமாற் கலைஞர் என மாற்றிக்கொண்டார். அதாவது பரிதிமாற் கலைஞர் அந்த பேரை எந்த நூலில் வச்சுக்கிட்டாருன்னு கேட்குறாங்க. இதற்கான பதில் தனிப்பாசுரத் தொகைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அந்த புத்தகத்தில் தான் பேரை முழுவதுமாக தமிழில் மாற்றியிருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. தனிப்பாசுரத் தொகை என்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? தனிப்பாசுரத் தொகை இந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான பதில் ஜியு போப்பு அவர் தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. ஆறுதரின் இறுதி என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆறுதரின் இறுதி என்ற நூலை எழுதியவர் டென்னிசன். டென்னிசன் அப்படிங்கிறவர் தான் எழுதியிருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. பிடுநனி கடிது என்ற பாடல் கம்பராமாயணத்தில் எந்த படலத்தில் உள்ளது? இந்த பாட்டை தான் பரிதிமாற் கலைஞர் பாடியிருப்பார். கம்பராமாயணத்தில் இருக்குது. அது எந்த படலத்தில் இருக்குன்னு கேட்குறாங்க. இதற்கான பதில் குகப்படலத்தில் இருக்குது. குகப்படலம். அடுத்த கேள்வியை பாருங்க. குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கத்தின் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதினார்? நீதிநெறி விளக்கம் இந்த நூலை எழுதியவர் யாரு? குமரகுருபரர். அவர் எழுதிய அந்த நூலில் இருக்கிற பாடல்களுக்கு 51 பாட்டுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதியிருப்பாங்க. 51 பாட்டு. அடுத்த கேள்வியை பாருங்க. ஞானபோதினி என்ற இதழை தொடங்கி வைத்தவர் யார்? ஞானபோதினி என்ற இதழை தொடங்கி வைத்தவர் மூசி பூர்ணலிங்கம். இவர் தொடங்கியிருப்பார். அதை பின்னால் பரிதிமாற் கலைஞர் நடத்திட்டு வருவார். இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்க. தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழி என முதன் முதலாக நிலைநாட்டியவர் யார்? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாங்க, தேர்வில் கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழி என முதன் முதல்ல சொன்னது யாருன்னா பரிதிமாற் கலைஞர் தான் சொல்லியிருப்பார். அடுத்த கேள்வியை பாருங்க. கலைச்சொற்களை பொறுத்துக. கலைச்சொற்களை சரியாக பொருத்தணும். இந்த கலைச்சொற்களை யார் உருவாக்குனாங்கன்னா பரிதிமாற் கலைஞர் தான் உருவாக்கியிருந்தார்.
இதற்கான பதில் அஸ்தட்டிக் அப்படின்னா இயற்கை வனப்பு, பயாலஜி அப்படின்னா உயிர்நூல், கிரீன் ரூம்ஸ் அப்படின்னா பாசறை, இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா இயற்கை அறிவு. அடுத்த கேள்வியை பாருங்கள், பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸுங்க. விடையை பார்க்கலாங்களா? கடை கெடுதல் அப்படின்னா மிக இழிவடைதல். கடை கெடுதல்னா மிக இழிவடைதல். கடை தேறுதல் அப்படின்னா ஈடேறுதல். கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி செய்தல். கக்கல் கரிசல்னா கலங்கல் நீர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓர் எழுத்து ஒரு மொழி. வினா பாருங்க. பே என்னும் சொல்லின் பொருளில் பொருந்தாதது. பே என்பது ஓர் எழுத்து ஒரு மொழி. இதுக்கான பொருளை கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இதுக்கான பதில் பே அப்படின்னா நுரைங்கிற அர்த்தம் இருக்குது, மேகம் என்ற அர்த்தம் இருக்குது, அச்சம் என்ற அர்த்தம் இருக்குது, சினம் என்ற அர்த்தம் இருக்குது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான், இங்கே தவறானது எதுவுமே இல்லை. அடுத்த வினா பாருங்க, கடைசி வினாங்க. இளமை என்ற பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? இளமை என்ற பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் பை அப்படின்னா இளமைன்னு அர்த்தங்க. பை அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு இளமைன்னு அர்த்தம் இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி டெஸ்ட்டில் 35 கேள்வியை பார்த்துருக்கோம். இன்றைக்கி டெஸ்ட்டு சிறப்பாக முடிந்தது. இந்த 35 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சதுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு தேர்வுக்கான பகுதியை நான் டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுறேன், நீங்கள் படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைக்கு காலையில் கரெக்டாக 5 மணிக்கு யூடியூப்பில் வீடியோ வந்துடும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நாளைக்கு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.